அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கூடிய பௌர்ணமி, அந்த ஒரு பதிவை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நாளைய தினம் பௌர்ணமி வெற்றிலை பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து வந்து கேட்டுட்ருக்காங்க. அவர்களுக்கான பதிவு இது. நாளைய தினம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம், மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் கிடைக்கின்ற ஒரு அற்புத நாள். அந்த நாளில் பௌர்ணமி வருவது மிக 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 சிறப்பு அப்படின்னு நாம் கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை பௌர்ணமி, அதற்கு வந்து ஒரு டெஃபினேஷனே தேவை கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நாள். இந்த நாளில் நாம் செய்கின்ற எந்த பூஜையாக இருந்தாலும், நாம் ஏற்றுகின்ற எந்த விளக்காக இருந்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள், முடிந்த அளவு நாளைய தினம் வந்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கின்ற அம்பாள் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அது காளிகா தேவியாக இருக்கலாம், மகாலட்சுமியாக இருக்கலாம், சரஸ்வதியாக இருக்கலாம், கிராம தேவதையாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். கண்டிப்பாக ஆலயம் சென்று அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கும் போகலாம், தூரமாக இருக்கின்ற கோவில்களுக்கும் சென்று க்ஷேத்ராடனம் நாளைய தினம் செய்து அம்பாளை தரிசனம் செய்யலாம். ஏன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம்தான், வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வருவது அரிதான ஒரு நிகழ்வு. அந்த நாளை நாம் ஒரு நிமிடம் கூட வீணடிக்காமல் ஆன்மீக விஷயத்தில் நாம் ஈடுபட்டால் அது நமக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமி ஸ்லோகங்கள் இருக்குது. நம்ம சேனல்லையே ஐந்து விதமான ஸ்லோகங்களை வந்து சொல்லியிருக்கிறேன். கனகதரா ஸ்லோகம் சொல்லியிருக்கிறேன். அதாவது அடுத்து வந்து லக்ஷ்மி சகஸ்ரநாமம் சொல்லியிருக்கிறேன். அர்ஜுனகிருத்த துர்கா ஸ்தோத்திரமும் சொல்லியிருக்கிறேன். இது வந்து துர்கையினுடைய ஸ்லோகம். அந்த மாதிரி மகாலட்சுமி ஸ்லோகங்களும் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து நாளைய தினம் நாம் வந்து படிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நாள். வேதாந்த தேசிகர் எழுதிய ஸ்ரீ துதி, அதையும் நாளைய தினம் வந்து பாராயணம் செய்யலாம். இப்படி மகாலட்சுமி ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், இப்படி அம்பாளை வந்து நாம் நாளைய தினம் அர்ச்சிப்பதற்கு, தியானம் செய்வதற்கு, ஸ்லோகங்களை படிப்பதற்கு அற்புதமான ஒரு நாள். எங்கேயும் என்னால் போக முடியாதுங்க, கவலையே வேண்டாம். வீட்டிலையே அமர்ந்து ஸ்லோகங்களை ப படிங்க. அம்பாளுக்கு குங்குமார்ச்சனையை வந்து நாளைய தினம் செய்யுங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும்.
அதாவது நமக்கு என்ன வேண்டும் இறைவனிடத்தில் அப்படின்னு கேட்டால் அவர்களுடைய அருள் இருந்தாலே போதும். இந்த அருள் வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால், சிலர் வந்து பணம் வேணும், இது வேணும், அது வேணும் அப்படிலாம் கேட்பாங்க. எதுவுமே நமக்கு தேவையில்லை, அருள் மட்டும் இருந்தால் போதும். எந்த நேரத்தில் எது நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். அதற்கு பெயர்தான் அருள். இந்த அருள் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த வார்த்தைக்கு கீழே எல்லாமே அடங்கி இருக்கு, எல்லாமே அடங்கி இருக்கு. நமக்கு எது எப்பொழுது வேண்டுமோ அதது அந்த நேரத்தில் நடக்கும். அதற்கு பெயர்தான் அருள் அப்படின்னு பேர். அதனால அம்பாளினுடைய அருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைய தினம் வேண்டிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த வெற்றிலை ஸ்வஸ்திக் பரிகாரம் இதே மாதிரி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வருகின்ற நாளில் தான் நாம் ஆரம்பித்தோம். அன்றைய தினம்தான் செய்யணும். அதாவது வெள்ளிக்கிழமை புதிதாக துவங்குபவர்கள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரும்போது இதை துவங்கினால் மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பௌர்ணமி என்று நாம் துவங்கினோம். அதற்கு அடுத்து இதுதான், அதாவது நாளைய தினம்தான் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த பௌர்ணமி வருதுன்னு நினைக்கிறேன். இதற்கு முன்பாக ஒன்று வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மொத்தமாக நாம் இந்த பதிவுகளை துவங்கி இது மூன்றாவது வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு அற்புத நாள். இந்த பரிகாரம் செய்யாதவர்கள் நாளைய தினம் ஆரம்பம் செய்யுங்கள். செய்கின்றவர்கள் தொடர்ந்து செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அழகான ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அனைத்து தேவதைகளும் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய வெற்றிலை. நாளைய தினம் மாலை நேரத்தில், மாதா மாதம் நீங்கள் பௌர்ணமி என்று செய்தால் கூட நாளைய தினம் கொஞ்சம் சிறப்பாக செய்யுங்கள். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நாளைய தினம் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரினுடைய படம் வச்சு குங்குமார்ச்சனையை செய்யுங்கள். அதற்கு முன்பாகவே ஒரு தட்டில் வெற்றிலையை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை குங்குமம், குங்குமப்பூ, பன்னீர் போட்டு குழைச்சிக்கோங்க. குழைச்சிட்டு அதை வந்து என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னாக்கா, சொஸ்திக்கு வந்து ஒரு வெற்றிலையில் வந்து எழுதிக்கோங்க. வெள்ளிக்காயன் இல்லைங்க எங்ககிட்ட அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கண்டிப்பாக ஒரு வெள்ளிக்காயன் வந்து வாங்கியிருப்பீங்க. ஏன்னா திரிபுஷ்கர யோகம்லாம் நாம் சொல்லியிருக்கிறோம். எங்ககிட்ட காசே இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கூட இந்த திரிபுஷ்கர யோகத்தினால நிறைய வெள்ளி பொருட்கள் எல்லாமே வாங்கியிருக்கிறீங்க, வாங்கி இருப்பீங்க. அப்போது நீங்கள் கண்டிப்பாக இந்த காசையும் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த காசை வந்து ம மையத்தில் வச்சுட்டு சுவாமி கிட்ட வச்சுடுங்க. ரெண்டு நெய் தீபம் ஏற்றுங்க, குங்குமார்ச்சனை செய்யுங்க, தூபத்தை நல்லா போடுங்க. ஒரு ஐந்து ஊதுவத்தியை ஏற்றி வச்சு போடுங்க. அப்படி போடும்போது சந்தனம் வாசனை வருகின்ற அகர்வத்தியாக வச்சு தூபம் போடுங்க. அடுத்து அம்பாளுக்கு பால் நைவேத்தியம் வைங்க. கொஞ்சம் பால், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, இளம் சூடாக இருக்கின்ற பால், பனங்கல் கொண்டு அல்லது சர்க்கரை கூட போடலாம், தவறு ஒன்றும் கிடையாது, எந்த நோயும் நமக்கு வராது. அதில் கொஞ்சம் ஏலக்காய், குங்குமப்பூ இதெல்லாம் போட்டுட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. கற்பூர ஹாரத்தியை காட்டுங்க, இந்த வெற்றிலைக்கும் காட்டுங்க. ஸோ இந்த பூஜையெல்லாம் நமக்கு பூஜை அறையில் முடிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து இதை அப்படியே எடுத்துகிட்டு போங்க. ஒரு தீபமும் ரெண்டு தீபம் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மேலே போயிட்டு அதாவது சந்திர பகவானுக்கு இந்த தீபங்களை காட்டி தூபம் காட்டி இந்த பாலையும் நைவேத்தியம் வச்சு, ஒரே பால் தான் அம்பாளுக்கு வைக்கிற பாலே நாம் நைவேத்தியம் வைக்கலாம். நமக்குத்தான் எச்சில் அந்த மாதிரி எல்லாம், கடவுள்களுக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அப்படியே நம்ம சுவாமி ரூமில் வச்சதையே சந்திரருக்கும் நைவேத்தியமாக வச்சுட்டு இந்த தட்டு, அடுத்து வெற்றிலை, அந்த ஒரு காயன், இதை வந்து அப்படியே மேலே வச்சுட்டு வந்துடுங்க. சிலர் வந்து கேட்டிருக்கிறாங்க, எலி தொல்லை இருக்குதுங்க, நாங்கள் என்ன செய்வது, பால்கனி இல்லை நாங்கள் என்ன செய்வது, துளசி செடி இல்லை நாங்கள் என்ன செய்வது, இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. துளசி செடி இல்லாத வீடே இருக்கக்கூடாது. அதனால் முதல்ல அதற்கு ஒரு ஏற்பாட்டை நீங்கள் பண்ணிக்கோங்க. எலி தொல்லை இருந்தால் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நாம் தான் வந்து பார்த்து செஞ்சுக்கணும். அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் பார்த்து பண்ணிவிட்டு இதை வந்து வெளியிலேயே வச்சுட்டு வந்துடுங்க. சந்திர பகவானினுடைய அந்த சக்தி முழுவதும் அந்த வெள்ளிக்காயன் வந்து வெள்ளிக்காயன் மற்றும் அந்த சொஸ்திக் இதெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அதை வந்து மறுநாள் காலையில் குளிச்சுட்டு அதை அப்படியே கொண்டு வந்து பீரோவில் மடித்து வச்சுடுங்க. அவ்வளவுதான். இதை மாதிரி நாம் செய்வதனால நமக்கு வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய அருள், அதாவது அனுக்கிரகம் ஏற்படும். இந்த அனுக்கிரகத்தினால நமக்கு ஒரு மாதத்திற்கு, அதாவது அடுத்த பௌர்ணமி நாம் இந்த பரிகாரம் செய்யும் வரை நமக்கு பணத்திற்கு எந்த குறையும் இருக்காது. அந்த அளவுக்கு ஏதோ ஒரு நியாயமான விதத்தில் பணம் வந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் எல்லாரும் செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். செய்து பயன் பெற்றிருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். புதிதாக பார்ப்பவர்கள் அதை பார்த்து அவர்களும் செய்ய ஆரம்பம் செய்வார்கள். அந்த ஒரு பலனும் புண்ணியமும் உங்களுக்குத்தான் வந்து சேரும். அடுத்து ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.